கடந்த 3 நாட்களாக tirupati laddu விஷயம் தான் பேசு பொருளாக இருக்குது. Tirupati ladduல மாட்டு கொழுப்பு கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தெலுங்கு தேசம் கட்சியோட செய்தி தொடர்பாளர் ஒரு ரிப்போர்ட் எடுத்து காட்டியிருந்தாரு. அந்த ரிப்போர்ட் தான் இந்தியா முழுக்க அதிர்ச்சி ஏற்படுத்திருந்துச்சு. இது தொடர்பாக கவர்மெண்ட் விளக்கம் கேட்கறது, ஒன்றிய அரசு கடிதம் எழுதுறது, நெய் வழங்குற கம்பெனிகள் எல்லாம் விளக்கம் கொடுக்கறது அப்படின்னு பல்வேறு சூழல்கள் இதை சுற்றி ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இது தொடர்பாக பல்வேறு நபர்களும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. ஆனால் நான் வித்தியாசமாக உருட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஆந்திராவுடைய துணை முதலமைச்சரான pawan kalyan அவர்கள் ஒரு விதமாக உருட்டிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இந்த லட்டு பிரச்சனை வெளியே வந்த உடனே யாரும் எதிர்பார்க்காத அளவில் ஹிந்து கோயிலில் நடக்கிற பணிகளை பார்வையிடுறதுக்காக தேசிய அளவில் சனாதன தர்ம ரக்ஷனா வாரியம் அமைக்க வேண்டிய சூழல் இப்போ வந்துருச்சு. சனாதனத்திற்கு எங்க பிரச்சனை நடந்தாலும் சரி நம்ம எல்லாரும் ஒன்று திரண்டு போராட வேணும் அப்படின்னு pawan kalyan அவர்கள் ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருந்தாரு. இவரு சொன்ன கருத்தை பார்த்தோன்னே இன்னும் பலருக்கு அதிர்ச்சி ஆகிருச்சு. என்னடா இது, லட்டுல இப்படி கொழுப்பு கலந்துட்டாங்களே, அதனால பக்தர்கள் மனசு புண்படுமே, இனிமேல் அந்த தவறு நடக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்பிட்டு இருந்த சமயத்துல இவர் என்னடா வித்தியாசமா சனாதன தர்மம்னு உருட்டிட்டு இருக்கிறாரு, சனாதன தர்மத்தை காக்கிறதுக்காக ஒரு வாரியம் அமைக்கணும், அதுவும் தேசிய அளவில் ஆரம்பிக்கணும் வேற சொல்றாரு, இவருக்கு இந்த ஐடியாலாம் எங்கிருந்து தோணும் அப்படின்னு சொல்லி பலரும் கலாச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சமயத்துல தான் இப்போ Tirupati லட்டோட புனிதத்தை மீட்டெடுக்கிறதுக்காக, Tirupati laddu விஷயத்தில் நடந்த சம்பவங்களுக்காக மன்னிப்பு கேட்கறதுக்காக நான் 11 நாள் விரதம் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா அறிவிச்சிருக்கிறாரு. இதுவும் பெரிய ட்ரோல் கண்டென்ட் ஆயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவர் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதுதான் இந்த ட்ரோல்களுக்கு முக்கியமான காரணமா இருந்துச்சு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனை வந்து அடுத்த ரெண்டாவது நாள் லட்டுவோட புனிதத்தன்மையை நாங்கள் மீட்டு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி Tirupati தேவஸ்தானம் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதை பார்த்துட்டு தான் அது எப்படிங்க புனிதத்தெல்லாம் மீட்டெடுக்க முடியும், சாப்பிட்டது சாப்பிட்டது தானே, ஒன்று நாம ஒருவேளை கலப்படம் இருக்குதுன்னு தெரிஞ்சா கலப்படம் நடக்காம சுத்தமான லட்டை தயாரிச்சிருக்கலாம், அதன் மூலமா நாங்கள் சுத்தமான லட்டை வழங்குறோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது எப்படி புனிதத்தை மீட்டெடுக்கிறது, எப்படி எந்த வகையில மீட்டெடுத்தீங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில இருந்து முன் வச்சுட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஏன்பா இந்த பிரச்சனை வந்தாலுமே லட்டு விற்பனை எந்த விதத்திலையும் குறையல அப்படின்னு சொல்லி நீங்களே அறிவிக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது அதனுடைய புனிதத்தன்மை கெட்டு போச்சு, அதனால் நாங்கள் அதை மீட்க போறோம் அப்படின்னு கிளம்புறதெல்லாம் எந்த விதத்தில் நியாயங்க? பக்தர்களுக்கு இந்த விஷயத்தை எப்படி அணுகணும்னு தெரிஞ்சிருக்குது, அதை தாண்டி நீங்கள் ஏன் இதை வந்து புனிதம் அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற வகையில தான் கேள்விகள் எழுப்பிட்டு இருந்துச்சு. ஸோ தேவஸ்தானத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரியான கேள்விகள்லாம் முன் வச்சுட்டு இருக்கும்போது இப்போ pawan kalyan அவர்கள் நான் பரிகாரம் செய்ய போறேன் அப்படின்னு தியானம் இருக்கிறேன்னு சொல்றதெல்லாம் பெரும் காமெடியான விஷயமா மாறுது. ஸோ இதனால தான் pawan kalyan அவர்களை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி ஜீவா கண்ணாடி திருப்புனா ஆட்டோ ஓடும் அப்படின்னு கேட்குற மாதிரி, அது எப்படிங்க நீங்க தியானம் இருந்தா லட்டுல புனிதத்தன்மை மீண்டு வந்துருன்னு சொல்றீங்க, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த லட்டு விஷயத்தை வச்சு தெலுங்கு தேசம் கட்சியும் chandrababu naidu அவர்களும் மத அரசியலை கையில் எடுக்கிறாங்க, பாஜகவுடைய சாயல் அப்படியே தெலுங்கு தேசம் கட்சிக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் எப்படி chandrababu naidu அவர்களை ஜெயிலில் அடைச்சி அது ஜெகன்மோகன் ரெட்டிக்கு பேக் ஃபயர் ஆச்சோ, அதே மாதிரி இந்த லட்டு விஷயம் chandrababu naidu அவர்களுக்கு பேக் ஃபயரா மாறக்கூடும் அப்படின்னு ஒரு கருத்து எழுந்துட்டு இருக்கும்போது இப்போ நானும் இந்த ஆட்டத்தில் இருக்கிறேன், என்னையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மொதல் நாள் சனாதனத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறாரு. அடுத்த நாள் இவர் சாமியார் மாதிரி நான் தியானம் இருக்க போறேன், புனிதத்தன்மை கெட்டு போச்சு, பரிகாரம் செய்ய போறேன்னுலாம் பேசிட்டு இருக்காரு. இதையெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு நாடகம் நடக்கிற மாதிரியான ஃபீல் இருக்குதுன்னு சொல்லி பலரும் எழுதிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இவர் சனாதனத்தை பத்தி பேசுறதும் எடுத்த உடனே சனாதன தர்ம ரட்சணா வாரியம் அமைக்கிறதுக்கான காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் காமெடியா நம்ம எடுத்துக்கூடாது, ரொம்ப சீரியஸான விஷயமா எடுத்துக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டிலையும் இந்து அறநிலைத்துறை இருக்கக்கூடாது, அதை கவர்மெண்ட் நிர்வகிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா பாஜக பிரச்சாரம் பண்ணிட்டு வருது. இப்போ அதே டோனை தான் pawan kalyan அவர்களும் வெளிப்படுத்துறாரு. அதாவது மாநிலங்கள் நிர்வகிக்கிற இந்து அறநிலையத்துறை இருக்கக்கூடாது, tirupati தேவஸ்தானம் இருக்கக்கூடாது, அதுக்கு மாற்றா சனாதனத்தின் பேர்ல ஒரு வாரி அமைக்க வேண்டும் அப்படிங்கறதெல்லாம் சனாதன சிந்தனையும் வெளிப்படுதான். இன்னும் சொல்லப்போனா கோவில்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா அது இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற விதத்துல தான் இவர் இப்படி பேசிட்டு இருக்கிறாரு. சோ இவருடைய விஷமத்தனமான கருத்துக்களையும் இப்போ தியானம் இருக்க போறேன், பரிகாரம் செய்ய போறேன் அப்படிங்கிற வித்தியாசமான நகர்வுகளையும் நம்ம கேள்வி எழுப்பியே ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் எழுந்திருக்கிறதா பலரும் சொல்றாங்க. சோ ஆக மொத்தம் இந்த லட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியா பல நகர்வுகள் நடந்துட்டு இருக்குது. இந்த ரிப்போர்ட் உண்மையா பொய்யா, அந்த ஆய்வு ஏன் குஜராத்துக்கு போச்சு, இந்த டெஸ்ட் அனுப்புனது கவர்மெண்டா இல்ல கட்சிக்காரங்களா, அப்படியே அந்த டெஸ்ட்டுக்கு அனுப்பப்பட்ட லட்டு எப்ப செஞ்சது, மேலும் இந்த ரிப்போர்ட் ஜூலை 16ஆம் தேதியே வந்திருக்குது, அப்பவே புகாரை முன் வச்சு நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருந்தா இப்ப கூட நல்ல லட்டு கிடைச்சிட்டு இருந்திருக்குமே. ஸோ நிர்வாக ரீதியாக நடவடிக்கை எடுக்காம இதை பத்தி ஏன் தொடர்ந்து அரசியல் ரீதியாக மட்டுமே பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் எழ ஆரம்பிச்சிருக்குது. இந்த சமயத்துல pawan kalyan அவர்கள் விதவிதமான காமெடி பண்ணிட்டு இருக்கிறதா இங்க நகைப்புக்குரிய விஷயமா இருக்குது.